ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளான் பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒன்று வந்து அவங்க ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியும், மீதி எல்லாமே வந்து ரெண்டல் பர்பஸுக்கு வாடகை விடுற மாதிரி நல்லா ஒரு ஒன் பெட்ரூம் வீடு இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது அடிக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் வந்து நாற்பத்தி ஒரு அடி அந்த அளவுக்கான ஒரு சைஸில் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கொயரான ஒரு சைட்டு தான். இதுலேயுமே சின்னதான பார்க்கிங் ஏரியா கொடுத்து ரெண்டலுக்கும் பிளான் பண்ணுற மாதிரியான டிசைனில் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மெயின் கேட், இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு பிளானு. ஸோ மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா பத்து அடி அளவுக்கான அகலம் இருக்கிற மாதிரியான என்ட்ரன்ஸில் மெயின் கேட்டு அண்ட் அதுக்கு பக்கத்தில் ஒரு மூன்று அடி அளவுக்கான சின்ன கேட்டு, ஸோ மேலே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயுமே ஒரு வாடகை வீடுக்கான ஆப்ஷன் கேட்டிருக்கனால ஸோ அதுக்கான என்ட்ரன்ஸு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான டோர் ஆப்ஷனோட இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு எல் டைப் ஸ்லாப் இது மாதிரி சோஃபா மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹாலோட சைஸ் வந்து பன்னெண்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினாறு அடி ஆறு இன்ச் அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. அதுக்கு போக இங்கே ஒரு சின்னதான டைனிங் ஸ்பேஸ் மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். டிவி கேபினெட் இங்கே கொடுத்துட்டு இங்கே சோஃபா வந்து எல் டைப் மாதிரி போட்டுக்கலாம். அண்ட் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே மெயின் டோருக்கான ஆப்ஷன். அது போக ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா எப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு இந்த சைஸுக்குள்ளேயே ரெண்டு வீடு வரணும்னா இப்படி தான் பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டு அடி பத்து இன்ச்சுக்கு ஆறு அடி அஞ்சு இன்ச் அளவுக்கான நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய கிச்சன் தான். அந்த அளவுக்கு சின்னதுன்னு கூட சொல்ல முடியாது, ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன். அண்ட் அந்த கிச்சனுக்கு ஓடிஎஸ் பாயிண்ட், ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் மாதிரி கொஞ்சம் காத்தோட்டம் வர மாதிரியும் விண்டோக்கான ஆப்ஷன், இந்த டாய்லெட்டுக்கு ஒரு விண்டோ கொடுக்கறதுக்காக இங்கே வந்து சின்னதாக ஒரு ஓப்பன் டு ஸ்கை ஓடிஎஸ் வந்து மூணு அடி அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு அடி அளவுக்கான ஸ்பேஸில் கொடுத்தாச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேசேஜ் வந்து ஒரு மூன்று அடி அளவுக்கான ஸ்பேஸில் இருக்கும். இங்கே வந்து டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி அளவுக்கான ஒரு ஸ்பேஸு. அண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம், பன்னெண்டு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான ஒரு ஸ்பேஸில் ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்ததாக இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு மெயின் கேட் என்ட்ரன்ஸ் வந்தோன்னு நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பார்க்கிங் ஏரியா, பன்னெண்டு அடி ரெண்டு இன்ச்சுக்கு பதினேழு அடி மூணு இன்ச் அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் வந்து என்ட்ரன்ஸ் நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான என்ட்ரன்ஸ். லீவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு பதினாறு அடி ஆறு இன்ச் அளவுக்கான ஸ்பேஸில் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு சோஃபா போடுற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். டிவி பாயிண்ட் இங்கே தேவைப்பட்டாலும் நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதான யூட்டிலிட்டி ஸ்பேஸு. டைனிங் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி நாலு இன்ச் அளவுக்கான ஸ்பேஸு. ஒரு காமன் டாய்லெட் ஆறு அடி ஏழு இன்ச்சுக்கு ஆறு அடி. அண்ட் இங்கே வந்து ஓப்பன் டு ஸ்கை மாதிரி ஒரு வாஷிங் ஏரியாக்கான ஆப்ஷன். ஸோ இந்த பக்கம் விண்டோவும் இந்த பக்கம் விண்டோவும் கொடுத்துக்கலாம். அடுத்தது கிச்சன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எயிட் ஃபீட் நைன் இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான கிச்சனுக்கான ஸ்பேஸ் இருக்குது. பெட்ரூம் வந்து நல்லாவே பெரிய பெட்ரூம், பதினாறு அடி பத்து இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான ஸ்பேஸோடு இருக்குது.
ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஒரு பிளான். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லாபிக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்டேர்கேஸ் ஆப்ஷனோட என்ட்ரன்ஸோட ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு மூணு வீடு வாடகை வீடுக்கு வேணும்னு கேட்டிருந்தனால அதுக்கு தகுந்த பிளான் தான் இது. ஸோ இங்கே லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அப்படியே இங்கே நேராக வந்தோம்னா ஒரு பேசேஜில் கிச்சனுக்கான ஆப்ஷன் ஒம்பது அடி ரெண்டு இன்ச்சுக்கு ஆறு அடி ஒரு இன்ச்சு. இங்கே வந்து விண்டோக்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கிறது கிச்சனுக்கு. அண்ட் இந்த பேசேஜ்லேருந்து இங்கே வந்தோம்னா ஒரு டாய்லெட் அஞ்சு அடி அஞ்சு அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. இங்கே ஒரு சின்னதான ஓடிஎஸ்க்கான பாயிண்ட் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான ஸ்பேஸ். ஸோ இதே பிளான் தான் இங்கேயுமே, ரெண்டுமே சேமான ஒரு பிளான் தான். ஸோ அதே லிவிங் ஹால் அண்ட் கிச்சன் பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் இருக்கிறது வந்து இங்கே லெஃப்ட் சைடில் கிச்சன் இருக்குது. சின்னதான ஓடிஎஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இங்கே வந்து டாய்லெட்கான ஆப்ஷன், இங்கே வந்து பெட்ரூம். ஆல்மோஸ்ட் ஒரு அப்பார்ட்மெண்ட்லலாம் வந்து நம்ம பிளான் பண்ணும்போது இந்த மாதிரியான டிசைன் ஃபார்மேட்டில் தான் போகும். அண்ட் மூணு பெட்ரூம் ஒன் பிஹெச்கேலே வேணும்னா நம்ம இந்த மாதிரியான ஓடிஎஸ் பாயிண்ட்டோட தான் கொடுத்து நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியராக இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் காத்தோட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்படி தான் பிளான் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஃப்ளோரில் ஃபாலோ பண்ணியிருக்கிற மாதிரி அதே மாதிரி லிவிங் ஹால் அண்ட் அடுத்தது கிச்சன், அடுத்தது டாய்லெட்கான ஆப்ஷன், அடுத்தது வந்து பெட்ரூம் பன்னெண்டு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அளவுக்கான ஸ்பேஸோட பெட்ரூமோட ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு வீடுக்கான ஒரு ஆப்ஷன்.